Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் என்னோடய kitchen pantry organization தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரொம்ப ரொம்ப யோசித்து எந்த அளவுக்கு மினிமலான திங்ஸ் வாங்கி ஆர்கனைஸ் பண்ண முடியுமோ, அதுவும் இல்லாமல் என்னோடய பட்ஜெட்குள்ளவும் வர மாதிரி, அப்புறம் நீட்டாகவும் இருக்கணும், இதெல்லாம் ரொம்ப யோசித்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஏன் இந்த அளவுக்கு நான் யோசித்து ஆர்கனைஸ் பண்ணேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் எவர் சில்வர் பாக்ஸ் தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எவர் சில்வர் பாக்ஸ் தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கும் வாங்கி கொடுக்கும்போது அம்மா தான் வந்து கூட வந்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாங்க ஸ்டார்டிங்கில் மேரேஜ் ஆனபோது. அதனால் நானும் ஏன் எதுக்குன்னுலாம் எதுவுமே கேட்கல, அவங்க ஃபாலோ பண்ணுறதுனால நானும் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லியும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதே இடத்துல அந்த பாக்ஸ் வைக்கும்போது எந்தெந்த பாக்ஸில் என்னென்ன திங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி தானாகவே மெமரி ஆயிடுச்சு. நானும் வந்து ஏன் இந்த மாதிரி வாங்கணும், ஏன் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் கிளாஸ்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம், வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே யோசிக்கல. நானும் இதே மாதிரி தான் இத்தனை நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் என்ன ஒரு ட்ராபேக் ஆச்சுன்னா, எவர் சில்வரில் இந்த பருப்பு வகைகள்லாம் ஸ்டோர் பண்ணும்போது எல்லாமே பூச்சி வந்துச்சு. அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, வெயிலில் காய வச்சு ஒரு ஒரு பொருளுமே தனித்தனியாக வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. அது ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஆனால் நான் வந்து வெயிலில் காய வைக்கிறதுக்கு அந்த வசதி இல்லை எனக்கு. அதனால் நான் அப்படியே ஸ்டோர் பண்ணனால எனக்கு பூச்சி வந்துச்சு. அதனால் ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தேன். கவர்லேயே அப்படியே போட்டு ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணேன். ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய நம்ம ஸ்டோர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அரை அரை கேஜி மட்டும் ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு பருப்பு வகையும் ஹாஃப் கேஜி மட்டும் வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். என்னோடய ஃப்ரிட்ஜு டோரில் பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள் தான் இருந்தது. நான் ரீசெண்டாக ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணேன். ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக நான் அந்த எல்லா பருப்பு வகைகளும் வெளியே எடுத்துட்டேன். அப்போ தான் வந்து இந்த பருப்பு வகைகளை வெளியவே நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு என்னோடய மூளை வேலை செஞ்சுது. ஒன்றா பிளாஸ்டிக்லேயோ இல்லை கிளாஸ் வேர் இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணும்போது பூச்சி வராமல் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை அந்த மாதிரி வராமல் இருந்ததுன்னா வெளியவே கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம ஹாஃப் ஹாஃப் கேஜி தான் வந்து அப்பப்போ வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணலான்னு இப்போ ட்ரை பண்ணேன். அந்த மாதிரி யோசித்து ஃபஸ்ட்டு வாங்கின ஏர்டைட் கண்டெய்னர்ஸ் இது தான். இது வந்து சிக்ஸ் கண்டெய்னர் வந்து ஒட்டுக்காக நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது சிக்ஸ் கண்டெய்னர்ஸும் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இது வாங்கி ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும். எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. நல்ல ஒரு குவாலிட்டியில் ஏர்டைட் ஃபைபர் கண்டெய்னர், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வரைக்கும் வந்து எதுவும் பூச்சி எறும்பு அந்த மாதிரிலாம் எதுவும் வரல. ஃபுல்லி ஏர்டைட் தான். இந்த மணிக்கு வந்து ரொம்ப ஒர்த்ஃபுல்லான ப்ராடக்ட். இந்த ஒரு கண்டெய்னரோட கெப்பாசிட்டி வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் எம்எல். நான் வந்து ஒரு கிலோ துவரம்பருப்பு இதில் கொட்டி வச்சுருக்கேன். எனக்கு அளவு கரெக்டாக இருக்குது. இந்த கண்டெய்னரில் பச்சை நடக்கலை போட்டு வச்சுருக்கேன்.
அடுத்தது வந்து வரமிளகா. அடுத்தது இதில் வந்து நாட்டு சக்கரை கொட்டி வச்சுருக்கேன். இதில் இது வரைக்கும் எறும்பு வரல. இதில் வந்து கொள்ளு பருப்பு இருக்குது. அடுத்தது இதில் வந்து பாசி பருப்பு. அப்புறம் இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ஏர்டைட் பாக்ஸ் தான். இது வந்து ஒன்றரை கிலோவுக்கு மேலே கெப்பாசிட்டி இருக்கும். நான் வந்து ஒரு கிலோ உளுத்தம்பருப்பு அதில் கொட்டி வச்சுருக்கேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து நான் லோக்கல் ஷாப்பில் ஒரு பாத்திர கடையில் வாங்கினேன். இது மூணு பீஸ் வந்து டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டியில் எனக்கு ஆஃபரில் வந்து கிடச்சிது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் மூணு பாக்ஸும் சேர்த்தி. இது வந்து எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லி வாங்கினேன். ஒன்று வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இந்த ரெண்டும் வந்து ஸ்நாக்ஸு, ஸ்வீட்டு, ஒன்றில் காரம் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது. இதில் வந்து புளி நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது இந்த குட்டி ட்ரேயில் வந்து சின்ன சின்ன பேக்கெட்டில் வர மசாலா ஐட்டம், அப்புறம் காஃபி பவுடர், அப்புறம் பூஸ்ட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டில் வந்து ஓப்பன் பண்ணது, ஓப்பன் பண்ணாதது, இந்த மாதிரிலாம் இதில் வச்சுருக்கேன், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு. அடுத்தது பருப்பு வகைகள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கிளாஸ் வேர்ஸ் வாங்கினேன் அப்படின்னா இந்த அஞ்சு கிளாஸ் ஜார்ஸ் தான் வாங்கினேன். இது வந்து லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். எப்போவுமே நம்ம கம்மியான பொருட்கள் யூஸ் பண்ணும்போது தான் ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறமும் அந்த ஏரியாவே அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். நான் இந்த கிளாஸ் ஜார்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஆன்லைன்லேயும் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து ஹோம் சென்டரில் ஜாடி மாதிரி கிளாஸ் வேர்ஸ் வந்து ஏர்டைட்டில் இருந்தது. அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டில் இருந்தது. அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு ரிவ்யூ வந்து தெரிஞ்சுது. அது ஃபுல்லி ஏர்டைட் இல்லை அப்படின்னு நான் ரிவ்யூ படித்தேன். அதனால் நான் நேர்லேயே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பார்த்து வாங்கினது. இது வந்து இந்த மாதிரி ஸ்டாக்கபிள், ஒன்று மேலே ஒன்று கூட வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. செல்லோ கம்பெனி. இதோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. அப்புறம் இதோட ஓப்பனிங்கில் வந்து த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. கேப் வந்து த்ரெட்டு யூஸ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுவே அந்த ஏர்டைட்டுங்கும்போது அந்த ரப்பர் போயிடுச்சுன்னா யூஸ் ஆகாது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால் இது மாதிரி த்ரெட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது லைஃபும் வரும் அப்படின்னு இந்த மாதிரி வாங்கினேன். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒன்று மேலே ஒன்று வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்பேஸ் வந்து நிறையா சேவ் ஆகும். இந்த மூணு ஜார்லேயும் கருப்பு சுண்டல், அப்புறம் ஒன்றில் பச்சை பட்டாணி, இன்னொன்றில் தட்டைப்பயிறு, இந்த மூணு வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ரெண்டு கிளாஸ் ஜார் வந்து ஸ்கொயர் டைப்பில் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு இந்த மாதிரி ரெண்டு வாங்கலான்னு வாங்கியிருந்தேன். இது வந்து எயிட் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி. இதுக்கு முன்னாடி காமிச்ச மூணு கிளாஸ் ஜாரும் வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் கெப்பாசிட்டி. நான் வந்து ஹாஃப் கேஜி தான் எப்போவும் வாங்குவேன். அதனால் அதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி கெப்பாசிட்டியில் பார்த்து வாங்கினேன். இதில் வந்து ஒன்று வெள்ளை சுண்டல், இன்னொன்றில் பச்சை பயிறு. இதுக்கப்புறம் இனிமேல் இருக்கிறது எல்லாமே எவர் சில்வரில் தான் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே இருக்க இந்த பாக்ஸில் வந்து இது ரெட் கலர் பீன்ஸ், இது தாளிக்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். இது மற்ற பாக்ஸ் கூட சேர்த்தி வச்சுருந்தேன்னா அப்படியே மறந்துடுவேன், அப்படியே பூச்சி பிடிச்சிரும். அதனால் ஞாபகம் இருக்கிறதுக்காக இதுக்கு மேலே வச்சுருக்கேன்.
இந்த பாக்ஸில் வந்து பொட்டுக்கடலை நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே இருக்க இந்த பாக்ஸில் மிளகுத்தூள் இருக்குது. இதில் வந்து டீ தூள் இருக்குது. இதுக்கு கீழே சர்க்கரை இருக்குது. இந்த பெரிய பாக்ஸில் வந்து கொத்தமல்லி தூள் இருக்குது. இதுக்கு மேலே இருக்க இந்த பாக்ஸில் மிளகாய் தூள் இருக்குது. இந்த கொத்தமல்லி தூளும் மிளகாய் தூளும் மேலே இருக்க பெரிய பாக்ஸில் நான் நிறையா பல்காக ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடிக்கடி இது யூஸ் பண்ணுறதுனால சின்ன பாக்ஸில் ஈஸியாக இருக்கட்டும்னு இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி ரோலில் குட்டி பாக்ஸஸ் வந்து ஒரே மாதிரி ஆறு பாக்ஸ் இருக்கும். இதில் ஒன்று ஒன்றுலேயும் கொஞ்சமான ஸ்டோர் பண்ணக்கூடிய நான் பொருள் தான் வச்சுருப்பேன். இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து இருக்குது. இதுக்கு அடுத்ததில் சோம்பு இருக்குது. இதுக்கு அடுத்த பாக்ஸில் வெந்தயம் இருக்குது. அடுத்ததில் வந்து பட்டைத்தூள் இருக்குது. இது ஒரு ரெசிபிக்காக நான் ரெடி பண்ணது. ரிமைனிங் வந்து இன்னும் அப்படியே இருக்குது. அடுத்தது வந்து ஜீரகம். அதுக்கு அடுத்ததில் இருக்கிறது மிளகு. இந்த எல்லா பொருட்களுமே நான் ஃபஸ்ட்லேருந்து எவர் சில்வரில் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து எதுவும் பூச்சியெல்லாம் எதுவும் வரதில்லை. அதனால் இதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறேன். எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே நம்ம அதிகமான குவான்டிட்டியில் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாள் ஆச்சுன்னா நம்ம கரெக்டாக ஸ்டோர் பண்ணலைன்னா அது கெட்டு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் அப்பப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். அதை தீரும்போது நான் எழுதி கொடுத்தேன்னா அவங்க வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதில் வந்து பட்டை இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது கிராம்பு, அப்புறம் ஏலக்காய். இது வந்து பானிபூரி மாதிரி நம்ம பொரிக்கிறதுக்கு குட்டி பூரி, வடகம் மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். குட்டி பூரி மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து சோடா உப்பு. இதுக்கு கீழே இருக்கிறது கசகசா. இதில் பின்னாடி இருக்கிறது வந்து ஒன்று குளுக்கோஸ் பேக்கெட். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பால் பவுடர். பாப்பாவுக்கு நான் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு ரெசிபி செய்யலான்னு சொல்லி இது வச்சுருக்கேன். இது வந்து கோதுமை ரவை. இது வந்து ரப்பர் பேண்ட்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது அடிக்கடி நான் எடுக்கிறது வைக்கிறது இந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அடுத்தது இந்த ஓவல் ஷேப் பாக்ஸில் வந்து பிரியாணி பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்கேன். பிரியாணி இலை, அப்புறம் பிரியாணி பூ, மொக்கு இந்த மாதிரிலாம் இதில் வந்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தால் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு பக்கத்தில் வேஸ்லின் வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம சமையல் செய்யும்போது ஏதாவது சுட்டுருச்சு அப்படின்னா சுட்ட இடத்துல இந்த வேஸ்லின் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல கொப்பளம் வராமல் இருக்கும், எரியாமல் இருக்கும். அதனால் இது இங்கே வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுதான் என்னோடய சென்ட்ரல் ஷெல்ஃபோட ஆர்கனைசேஷன். அடுத்தது இதுக்கு மேலே இருக்க டாப் ஷெல்ஃபில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தோன்னா, இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு பெரிய பாக்ஸில் வந்து ஒன்றில் ஆரி மாவு இருக்குது, இன்னொன்றில் கோதுமை மாவு இருக்குது. ரெண்டுமே பல்காக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து அம்மா ரெடி பண்ணி கொடுக்குறது. அதனால் வெயிலில் கோதுமை ராகி எல்லாமே வெயிலில் நல்லா காய வச்சதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி எனக்கு ரெடி பண்ணி தருவாங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் வந்து கெடாது, பூச்சி வராது. இதில் இருக்கிறது வந்து மிளகாய் தூள், இதுக்கு மேலே இருக்கிறது வந்து கொத்தமல்லி தூள். இது ரெண்டுமே பல்காக வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற தூள் எடுத்து தான் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறதுக்காக சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன், ஈஸியாக இருக்கட்டும்னு. இதுக்கு பக்கத்தில் இருக்க பெரிய பாக்ஸில் வந்து பொட்டுக்கடலை ஒரு கிலோ ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து அடிக்கடி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு சின்ன பாக்ஸில் நான் போட்டு வச்சுருக்கேன் கீழே.
இது வந்து காலி தூக்கு ஏதாவது வாங்கிட்டு வரத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து இது வந்து சத்து மாவு, வீட்லேயே ரெடி பண்ணி அரைச்ச மாவு தான். இதுக்கு மேலே இருக்கிறது இது வந்து வெள்ளை அவல் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த குட்டி பேஸ்கெட்டில் வந்து இது போக வேறு மளிகை சாமானெல்லாம் குட்டி திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இதில் வச்சுருக்கேன். பாக்ஸில் போட்டது போக மீதி இருந்துச்சுன்னா அதை இதில் வச்சுருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள் புது டப்பா, பிரிக்காதது, அப்புறம் சேமியா பேக்கெட்டு, இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கிற கிராசரி ஐட்டம்ஸ்லாம் இந்த பேஸ்கெட்டில் வச்சுருக்கேன். இதுவும் நான் அந்த பேஸ்கெட்டை கீழே தான் வச்சுருந்தேன். பாப்பா எடுத்துகிட்டு போய் விளாட்றதுனால இதை நான் மேலே வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த ரெண்டு ஷெல்ஃபில் என்னோடய pantry organization முடிஞ்சுது. கீழே இருக்க ஷெல்ஃபில் நான் பாத்திரங்கள் தான் வச்சுருப்பேன். இந்த பாக்ஸில் வந்து சாப்பாட்டு அரிசி போட்டு வச்சுருக்கேன். அப்பப்போ இதில் ஃபில் பண்ணி வச்சுக்குவேன் தீர தீர. இது இல்லாமல் இந்த கீழே இருக்கிற இந்த பெரிய பேஸ்கெட்டில் வந்து இந்த பெரிய மளிகை சாமானெல்லாம் வந்து நிறையா இருக்கிற மளிகை சாமானெல்லாம் வந்து இதில் வச்சுருப்பேன். கல்லுப்பு, தூளுப்பு, இந்த மாதிரி போட்டது போக மீதி இருக்கக்கூடிய பெரிய பேக்கெட்லாம் இதில் வச்சுருப்பேன். பாஸ்மதி அரிசி, அப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இந்த பெரிய பேஸ்கெட்டில் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட கிச்சனை எந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.